யாரு அப்படி இருந்தாலும் மந்திரியாரு பாடி விடாதுல இருக்கக்கூடிய யாரோ வெடிநாள் பத்து எட்டு பதினெட்டாவது நாள் சண்டை.
ஆனால் மகாராஜா. ஆமா ஆமா,
இந்த பதினெட்டாவது நாள் சண்டையில வெற்றி யாருக்கும் தோல்வி யாருக்கும் தெரியவில்லை.
உண்மைதாங்க, தெரியவில்லை.
யாரோடு யாரு சண்டை செய்வது, யாருக்கு சேனாதிபட்டம் தெரியவில்லை.
ஆஹா,
இந்நாள் வரையும் மாமா வர கிடையாது.
உண்மைதான்.
மாமனை நினைத்தால் இதுக்கு ஒரு வழி பிறக்கும்.
தக்க வழி
வாராயோ வாராயோ ராமா போய் வந்தா விட்டு வாராயோ வாராயோ ராமா
வாராயோ வாராயோ ராமா வைகுந்த விட்டே வாராயோ வாராயோ ராமா
வாராயோ வாராயோ ராமா போய் வந்தா விட்டு வாராயோ வாராயோ ராமா
வாராயோ வாராயோ ராமா வைகுந்த விட்டே வாராயோ வாராயோ ராமா.
கார்முக வேலியாரே கமலாகார தோணியா
கால் புகழ் பெரியோரே கமலகார
திருப்பாதங்கான வாருவே சீதா பதிய திருப்பாதங்கான வாருவே.
தீபாவந்தார வாருமே
ஏ அந்த பக்கம் அந்த பக்கம் தூக்கி அந்த பக்கம் போடு.
தீபாவந்தார வாருமே.
அப்பதான் தெரியும்.
ராதா ரமண கோவிந்தா ரத்தி ரமண கோவிந்தா
ஏய் இடம் கீது
ராதா ரமண கோவிந்தா ரமண கோவிந்தா.
ராதா ரமண கோவிந்தா ஆயிரத்தி ரமண கோவிந்தா.
வெத்தலை போட்டாக்கல வெத்தலை போட்டாக்கல எதுமா இடம் இல்லை.
நான் வந்தேன் திருநேத்தி
ஆமா,
ஐவரை உங்களை காத்திட நானோ நாராயணன்
உங்க அக்கா கட்ட போயிடலாண்ணா காதை உங்க கட்ட எட்டுவும் எடுத்து போய் அங்கே இடம்
ஐவாரை ஆகே வெகு நேர்த்தியே
மேலே ஓரமா என்னமோ.
ஐவரை உங்களை காத்திட நானோ நாராயணன் என்னோ மூர்த்தி. ஐவரும் உங்களை காத்திட நாராயணமூர்த்தி. பஞ்சவரை காக்க வேண்டி பரந்தாமன் ஓடி வந்தேன். பஞ்சவரை காக்க பரந்தாமன் ஓடி வந்தேன். நான் பஞ்சவரை காக்க வேண்டி பரந்தாமன் ஓடி வந்தேன். பஞ்சவரை காக்க பரந்தாமன் ஓடி வந்தேன். ஐவர்களை உங்களை காக்க அழைக்கின்றோம் ஆனவாரே. ஐவரை காக்கும் நாராயணமூர்த்தி.
அப்படி கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வந்து காட்சி தந்திருக்கிறாய் மாமா.
ஆமா.
அப்படி தந்த பிறகு அது மாயாரே மாமா மாமன் அது மாயாரே மாமா மாமன் நீரா.
வலி வலி
மாமா
உடம்புல
மாமா, உன் திவ்ய பொற்பாதா செந்தாமர கமலங்களுக்கு மாமா, உன் அத்தை பிள்ளையாக தர்மராஜா மாமா, அநேக கோடி கோடி வணக்கம் மாமா.
தர்மநந்தனா? ஆமா. ஏந்திரி ஏந்திரி ஏந்திரி. அடடடடா, பாத்தியா வாதர, இவங்க யார் தெரியுமா?
ஆமாப்பா,
அத்தை பெற்ற செல்வங்கள், ஐவர் ராஜாக்கள் இல்லையா?
உலகறிந்த விஷயம்.
ஐவர்களே ஐவர்களே, அத்தை பெற்ற செல்வங்களே, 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 அத்தை பெற்ற செல்வங்களே, அன்புடன் வந்து அத்தை பெற்ற செல்வங்களே, அன்புடனே வந்து உங்கள் அத்தை பெற்ற செல்வங்களே, அன்புடன் வந்து அத்தை பெற்ற செல்வங்களே, அன்புடனே வந்து எந்த பணிந்ததால இன்பமுடன் வந்து பாத பணிந்ததால இன்பமுடன் வந்து எந்த பதம் பணிந்ததால இன்பமுடன் வந்து பாத பணிந்ததால இன்பமுடன் வந்து இந்த அச்சல்ப உலகத்திலும் அகிலமெல்லாம் வந்து ஐவர்களே ஐவர்களே, அத்தை பெற்ற செல்வங்களே. தர்மநந்தனா, என்னுடைய பாதார திருவடி கமலங்களை ஓடோடி வந்து மாமா மாமா என்று பணிந்தபடியால் இந்த கடல் சூழ்ந்த உலகத்தில் இந்த மாமாவுடைய அருளை பெற்று ஐவர் ராஜாக்களும் நீங்கள் சுகமாக வாழ்ந்திருப்பீர்.
மாமா. ஆமா ஏ மாமா ஏ ஏ மிகவும் கண்ணியமானேன் மாமா.
ஆகட்டும்.
மாமா, அப்படி இருந்தாலும் மாமா, அந்நாளில இருந்து அந்நாளில இருந்து இந்நாள் வரையும் இந்த ஐவர் ராஜாக்களுக்கு எந்த ஒரு இடைஞ்சலும் வராமல் இந்த கண்ணு நிமை இந்த கண்ணுக்கு எவ்வாறாக பாதுகாப்பா இருக்கிறதோ அதை போல எங்களை கண் நிமைய போல காத்து வந்தாங்களே மாமா.
தர்மநந்தனா. ஆ ஆ ஆ என்ன பண்ண? ஆ ஆமா.
அப்படி காத்து வரக்கூடிய நேரம் நேற்றைய தினத்திலே பத்தும் ஏழு பதினேழாவது நாள் சண்டை மாமா.
ஆ ஆ ஆமா.
அந்த பதினேழாவது நாள் சண்டையில் என் உடன் பிறந்த அண்ணாவாகிய கர்ண மகாராஜனே அண்ணன் என்று தெரியாமல் உன்னுடைய லீலைகளால் லீலைகளால அண்ணன் என்று தெரியாம என் அண்ணனே கர்ணனை கொண்டு விட்டேன் மாமா.
ஆ ஆ ஆ ஆமா. ஆ ஆ
அப்படி கொண்ட பிறகு என் அண்ணன் என்று தெரிய வந்தது.
அப்படி அண்ணனை அடக்கம் செய்து விட்டு பாடி குணாத்துல இருக்கக்கூடிய நேரம் வெடித்தால் பத்து எட்டு பதினெட்டாவது நாள் சண்டை மாமா.
ஆ ஆ ஆமா.
இந்த பதினெட்டாவது நாள் சண்டையில் வெற்றி யாருக்கு தோல்வி யாருக்கு, யாரு யாரோட சண்டை செய்வதுன்னு தெரியாமல் தாமாதாமேனோ தாமாதாமேனோ மாமா.
ஆ ஆ ஆ ஆஹா.
அப்படி இந்த ஆளில பார்க்கக்கூடிய நேரம் மாமா தாமதமாக இருக்கிறாயே மாமா, என்ன மாமா காரணம்?
ஆமா. ஆ
யாரு யாரோட சண்டை செய்வது? யாருக்கு இன்னைக்கு சேனாதி பட்டம்?
தர்மநந்தனா, இது உனக்கு தெரியாதா?
ஆமா, தெரியாது மாமா.
என்று நாளையிலே பார்க்கிற போது அத்த பெற்ற செல்வன் இல்லையா தர்மநந்தனா, இல்லையா நீதிவான், யாருக்குமே எந்த ஒரு கெடுதலும் செய்யாத மனுஷன்,
போதி. ஆமா
உலகமே போற்றக்கூடிய உத்தமராக இருக்கக்கூடிய தர்மராஜா.
ஊழிய போல் தர்மராஜா கேட்கிறாரு, இன்னைக்கு யாருக்கு சேனாதி பட்டம், யாருக்கு வெற்றி, யாருக்கு தோல்வி, யாருடனே யார் சண்டை செய்வது? வெடிச்சா பத்து வந்த பதினெட்டாம் நாள் சண்டை முடிய போகுது. அதனால கேட்கிறார் தர்மநந்தனா, என்று நாளையிலே பார்க்கிற போது உனக்கே சேனாதி பட்டம், உனக்கேதான்.
போதி மாமா. என்ன மாமா சொல்ற?
ஆமா,
இந்த பதினெட்டாவது நாள் சண்டை எனக்கே சேனாதி பட்டம் சொல்லுகிறாயே
உனக்கேதான் முதல் முதலாக இந்த குருச்சத்திர கோட்டை சண்டையிலே பார்க்கிற போது இந்த நாளையிலே உனக்கே முதல் முதலாக வெற்றி தாம்பலம் உனக்கே.
மாமா. என்ன மாமா சொல்லுகிறாய்?
ஆமா.
இந்நாளிலே சேனாதி பட்டம் உனக்கே தர்மா தர்மா என்று சொல்லுகிறாயே மாமா.
ஆ
நான் யாரோட சண்டை செய்வது?
ஆஹா
இந்த சண்டை என்பது எனக்கு தெரியாது மாமா.
ஆ
சண்டை போடக்கூடிய விதமும் தெரியாது மாமா.
ஆ
இந்த சண்டை போட வேண்டுமானால் யுத்தம் செய்யக்கூடிய தகுதி இருக்கணும்.
ஆ ஆ
அதெல்லாம் எனக்கு தெரியாது. யாரோடு நான் சண்டை செய்வது மாமா?
தர்மநந்தனா, அப்படி இருக்கிற போது நீ யாரோட யாரு சண்டை செய்ய வேண்டுமே தெரியுமா?
ஆ ஆ
உன்னுடைய மாமாவாகிய சல்லி சல்லி மாமனத்திலே நீ சண்டைக்கு போனோம்.
தாய் ஆ யாரு?
உன்னுடைய உன்னுடைய தாய் தாய் மாமா.
தள்ளி மாமனா? தள்ளி மாமனா? ஆ ஐயோ மாமா, நீ சொல்லக்கூடிய வார்த்தை
கொடிய வார்த்தை
காதில் கேட்கலாமோ, கனவில் நினைக்கலாமோ?
தாய் மாமனே மருந்து இந்த தரணியே வாழ்வேனோ மாமா
சரிதா சரிதோ
மாமா நீதியோ நெறியோ என் மாமா. ஐயோ மாமா மாமா மாமா, நீ சொல்லும் கொடிய வார்த்தை
நீ சொல்ல கொடியே வார்த்தை
காதிலே கேட்க லாமோ. ஐயோ மாமா மாமா, கனவுல நினைக்க லாமோ.
காதிலோ கேட்கலாமோ, அதை கனவிலோ நினைக்கலாமோ?
கேளுகிறே மாமா,
தர்மநந்தனா.
நீதியோ நெறியோ மாமா, நீ சொல்லக்கூடிய கொடிய வார்த்தை, அந்த வார்த்தையானது காதலி கேட்கலாமோ, கனவுல நினைக்கலாமோ?
ஆமா. ஆ.
அவர் யாரு மாமா? எனக்கு தாய் மாமா ஆச்சுத மாமா. அந்த மாமானே கொல்லி இந்த மண்ணேறி ஆழ்வேனோ. ஐயோ மாமா மாமா மாமா, என் மாமானே கொல்லி இந்த மண்ணேறி ஆழ்வேனோ.
எங்கேயோ போறாரா எப்படியா?
என் மாமாவே என்ன செய்ய சாமி?
மாமாவே என்ன செய்ய அந்த பாவி?
கேளுங்கள் மாமா, அவரே எனக்கு தாய் மாமா.
மாமா
ஆமா.
அந்த மாமனை கொன்று மாமா இந்த மண்ணே நான் ஆள வேண்டுமா மாமா?
ஆ தர்மநந்தனா.
அந்த தாய் மாமனை கொன்று இந்த தரணியை நான் ஆள் வேணும்.
ஆமா.
அப்படியா மாமனை கொன்று இந்த மண்ணை ஆள வேண்டுமானால் மாமா அப்பேற்பட்ட சண்டை யாருமே வேண்டாம் மாமா.
ஆ ஆஹா ஆ ஆ
இந்த நாடு வேண்டாம், இந்த நகரமும் வேண்டாம், இந்த சொத்து சுகம் எதுவுமே வேண்டாம் மாமா.
ஆ
இந்த சண்டை இன்னொரு நிறுத்தி விடு, நான் காட்டுக்கே போறேன் மாமா.
ஆ ஏ ஏ ஏ வாடா தர்மநந்தனா.
சண்டை வேணாம் மாமா.
பாரப்பா, யாரு பொழைக்கிறதுக்கு யாரு எதானேப்பா.
ஏவாதேரா, எத்தனை நாள் வரைக்கும் நான் முதல் நாள் கட்டினது கங்காணம்
அன்னிலிருந்து இன்ன வரைக்கும் சண்டைக்கு வா வான்னு நம்மள கூப்பிட்டாங்க.
மாரியம்மா கோயிலுக்கு.
இன்னைக்கு நான் வரதில்ல சண்டைக்கு, நான் வீட்டுக்கு போறேன், காட்டுக்கு போறாங்களாம்மா.
ஏவாதியர் வா கொஞ்சம் நீ வாங்க வாங்க. ஏவாதியாரா, மாரியம்மா கோயில திருவிழா போறாங்கன்னு வச்சுக்க, பூசாரி முதல் நாள் கங்கணம் கட்டுவான்.
அன்னைக்கே விட்டு எடுக்கிறேன் சாமி. ஆமா, கட்டிடுவாரு.
திருவிழா முடிஞ்சு அவங்க விரதமெல்லாம் முடிஞ்சு அதுக்கப்புறம் தான் கங்கணம் கழுத்தி போய் வீட்டுல சாப்பிட்றதா நல்லதா கெடுத்த வச்சுக்குவாங்க.
ஆமாங்க, கோயிலாண்ட உள்ள தலைக்காய் எடுத்துன்னு தான் பூசாரி வீட்டுக்கே போய் ஆகணும், யாரும் வழி கிடையாது.
ஆமா, கடைசி நாள்ல அந்த மாதிரி இவங்களே நான் காக்கிறேன் காக்கிறேன்னு சொல்லி முதல் நாள் சண்டையில இருந்து பதினேழு நாள் சண்டை நேற்று முடிஞ்சு இன்னைக்கு பதினெட்டாம் நாள் சண்டையில காலையிலே இதை அவுக்கலாம்னு நினைக்கிறேன்.
ஆமாங்க. ஆஹா
ஆனா இவன் சொல்றான், மாமனை கொண்டு இந்த மண்ணால வேணுமா, தாய் மாமனை கொண்டு இந்த நான் தரணியை நான் ஆள வேணுமான்னு சொல்லி இவன் சொல்றான். நான் காட்டுல பிறந்தேன், காட்டுல வளர்ந்தேன், நான் காட்டுக்கே போறேன் அப்படின்னு இவன் கிளம்பி போயிட்டானா நான் எப்படி இந்த கங்கணத்தை கட்ட
ஆஹா. இப்ப அவனி புவனி என்று சொல்லக்கூடிய ஐம்பத்தாறு நாடு, இந்த நாட்டுக்காக தானே சண்டை.
நாடு?
அவன் சண்டை பிடிச்ச என்ன, அவன் காட்டுக்கு போனான்னா நமக்கு என்ன விட்டடிக்கு போட்டான்.
ஆமா, இல்ல இன்னும் ஒண்ணு கேளு வாத்தியாரா, இப்போ என் பொண்டாட்டி புள்ள நல்லா இருக்கிறதுக்கோசரமா நான் உங்களுக்கு இவ்வளவு அவசரம் பாட போறேன் நான்.
இருந்தாலும்
இவங்க நல்லா இருக்கணும், பாதி நாடை பெறணும், நாட்டை ஆடணும்,
நாட்டை ஆளக்கூடிய தர்மராஜாவே நான் காட்டுக்கு போறேன்றான்.
காடுக்கு போறேன்னா போட்டுன்றியா?
விட்டடுப்பும் கடவுளை போட்டா என்ன போட்டு விடுங்க போட்டேன்.
சரி போட்டுன்னு சொல்லி அனுப்பி விட்டுருவான்.
ஆனா உன் நோக்கம் ஜெயிக்காது, உன்னோட எண்ணம் ஈடேறாது.
என்னுடைய சபரதம் எப்படி நிறைவேறது, என்னுடைய எண்ணம் எப்படி நிறைவேறது? என்னை விட்டு அவன் போயிடுவான் காட்டுக்கு, அவன் சந்தை தூந்தி ஏறி போயிடுவான்னு வச்சுக்க.
அது சரி, போயிடுறத கட்டிட்டான். ஆமாங்க,
இருந்தாலும் என்னுடைய சபரதம் எப்படி நிறைவேறது?
உன்னோட கங்காணம் கட்டிக்கிற யாதி நாள் இல்ல.
அன்று நாளையில பார்க்கிற போது இந்த பூமி பாரத்தை தீர்ப்பதற்கு என்னுடைய தந்தையாகிய பூமாதேவிக்கு நான் ஒரு சத்தியம் செஞ்சு கொடுத்திருக்கிறேன்.
ஆஹா ஆஹா ஆஹா
தங்கா, என்னுடைய தங்கா அன்னைக்கு கேட்டா, அண்ணா எனக்கு நரபலி வேணும், ஒரு அடிக்கு ஒரு நரபலி வேணும்னு கேட்டா.
ஆஹா. உண்மைதான்,
அப்படி கேட்கிற போது தங்கா உனக்கு ஒரு அடிக்கு ஒரு நரபலி எல்லாம் இப்போதைக்கு கொடுக்க முடியாது, இப்போதைக்கு ஏதோ கற்பூர தீபாராதனை, ஆடு கோழி இப்படி எல்லாம் உனக்கு பலியா கொடுக்கற.
முடியாது. இப்பேற்பட்ட பற்பல பலியை கொடுக்கிற
நாளை கலியுகம் பிறக்கிற போது துவாபர யுகத்திலே சேனையும் உனக்கு பலி கொடுக்கிறேன் அப்படின்னு சொல்லி என் தங்கத்துல சத்தியம் பண்ணான்.
நாளைய துவாபர யுகத்திலே பதினெட்டு கிரியோனு சேனையை உனக்கு பலி கொடுக்கிற. அந்த மகிட்ட ஒரு சத்தியம், இப்படி ஒரு
இந்த பூமியா தேவி கிட்ட பதினெட்டு ஆக்கரோட சேனையை உனக்கு பறி கொடுத்து இந்த பூமி பார்த்த தீர்க்கணும்னு சொல்லிட்டு என் தங்கச்சி கிட்ட சத்தியம் பண்ணிட்டான்.
இங்க ஒரு சத்தியம், அங்க ஒரு சத்தியம்.
அங்க ஒரு சத்தியம். ஆனா சென்ட்ரல மாட்டி இவன் போறது
வீட்டுல பொம்பளைங்க நீ சண்டைக்கு போகாதுன்னு அங்க ஒரு மல்லு.
அங்க ஒரு இது மல்லு
இந்தால வந்து கூப்பிட்டா எனக்கு நாடு வேணாம், நான் காட்டுக்கு போறேன்னு இங்க ஒரு மல்லு.
காடுக்கு போறன ஒருவன் நானா போயிருவான்.
ஆண்டவரே, இருந்தாலும் நாம நகர்த்தன காய் நம்ம நகர்த்தி ஆயிரணும்.
பின்ன பின்ன பொழுது வெடிக்கிறது எப்படி?
அதே பின்ன அத நாளைக்கே கங்காணம் கலத்தி ஆகணும், கங்காணம் கலத்தி ஆகணும், கவுஸ் தின்னே ஆகணும்.
நாளைக்கு ஒரு நாளைக்கு கழுத்தே ஆகணும், விரதத்தை முடிக்கணும். என்ன ஏ தர்மா வா,
ஆமாங்க,
ஏ போயா, நான் வரதில்ல.
ஏ வாயா வர்ற ஏய் தர்மநந்தனா, அப்படி பார்க்கிற போது இது உலக போர் இல்லையா?
ஏ வரதில்ல போயா. மாமா, உலக போர் நடந்து கொண்டு இருக்கிறது.
தாய் மாமன் என்று எதிர்பார்க்க கூடாது. விதியை வெல்லவே வேந்தானால் ஆகாது என்று நாளையிலே பார்க்கிற போது உன்னுடைய கரத்தாலே இந்த சல்லியுடைய உயிராகப்பட்டது போகும் என்று அன்ற நாளையிலே பிரமனது எழுத்தாகப்பட்டது.
எழுத்து
யார் எழுத்தாலும் மாற்ற முடியாது.
இந்த உலகத்துல எவன் ஒரு உத்தமனா இருக்கிறான், அந்த உத்தம கையில என்னோட உயிர் போக வேண்டும் என்று சிவபெருமான் வரம் வாங்கி இருக்கிறான்.
அன்ற நாளை சிவபெருமானத்திலே வரமானி வாங்கியிருக்கிறாரு. அதனால விதி எப்படியோ அப்படியே நடக்கட்டும்.
அப்படி பதினெட்டாம் நாள் சண்டை. இந்த பதினெட்டு நாள் சண்டை வரையும் தம்பிமார்களா சேனாதி சேனைகளா மடித்திருக்கிறார்கள்.
ஆமா ஆ
துரியோதனர்களா பதினோரு அக்குரோணி சேனை, எங்களது ஏழு அக்குரோணி சேனை.
ஆ ஆமா ஆ ஆமா
இந்த பதினெட்டு அக்குரோணி சேனையும் நேற்றோடு முடிந்து விட்டது. அப்படி முடிந்த பிறகு ஒரு நாளாவது இந்த சண்டை முடிந்து நாடு பெறுகிற போது, அதாவது பாகன்னு வந்தாங்கள, இந்த தர்ம சண்டை செஞ்சானா யாரஎன்ன கொண்டானா கேட்பாங்க கேட்பாங்க கேட்பாங்க.
ஆ ஆ என்ன உங்க தம்பி மாதிரி கேட்க மாட்டாங்களா? ஏன் ஒரு ஒருத்தரும் ஒரு ஒருத்தன் மடிச்சிருக்கிறான் எல்லாருமே ஒரு ஒருத்தன் கையில மாட்டி இருக்கிறாங்க.
கேட்பாங்க கேட்பாங்க கேட்பாங்க. எல்லாமே நான் தான் படிச்சேன், நாடு முழுக்க எனக்கேன்னு சொல்லலாம்.
நான் தான் மடிச்சேன். நேற்று என்ன பண்ண நீ நான் செஞ்சேன்?
நீ என்னையா செஞ்சேன்னு கேட்டாங்கன்னா இவர் பேசிட்டு மாட்டுவார்.
தறிக்கு எடுத்தியா, இல்ல கடப்பாரி எடுத்தியா, இல்ல கத்தி அடிச்சியா, அண்டை வெட்டியா, அது வெட்டியா, இது வெட்டியா, எத்தனையோ.
அதனால இன்னைக்கு உன் முறையை செஞ்சு கொடு.
இன்னைக்கு உன்னுடைய இதை காப்பாத்தணும் நீ. இன்னைக்கு ஒரு நாள் நீ வெற்றி செய்யணும்.
மாமா நீ தான் சொல்ற, நீ சொல்றதுக்காக நான் போறேன்.
ஆ ஆ ஆ
அங்க போயிட்டு என் மாமன் காலில் விழுந்தாவது சண்டே வேணாம்னு சொல்லிட்டு வந்துடுறேன். அதனால போய் சேனாதி படம் கொடுக்குறியா?
ஏய்
ஆகட்டும்மா.
வெற்றி உனக்கே.
சரி மாமா, மடிச்சிடுறேன் மாமா, மடிச்சிடுறேன்.
நேரா போய் மாமனை சல்லி மாமனை மடிச்சு மடிச்சுட்டு போயிட்டு போ.
ஏத்து ஏத்து.